எப்படி இப்ராஹிமுலை இஸ்லாம் அவர்கள் தியாகத்தை செய்து உன்னுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டார்களோ அனும் அதுபோல் கட்டுப்பட தயாராக இருக்கின்றேன் இறைவா என்று இந்த அவையிலே இந்த பெருனாந்திரத்திலே இந்த பாக்கியமிக்க இந்த தினத்திலே நாம் அல்லாவிடத்திலே கையேந்தி நம்முடைய சங்கல்பத்தை வைத்து அதுக்கும் நீந்தான் உதவ வேண்டும் யால்லா என் சங்கல்பத்திலே நான் பலகீனமானவன் பலகீனமானவன் அகனி என்னை படைத்து விட்டாயால்லா என் உள்ளத்தை உறுதியா நான் எந்த நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றேனோ அந்த காரியத்திலே உனக்கு நீ உதவி செய்ய அல்லாஹ் என்று அல்லாவிடத்திலே உதவி கேட்டவர்களாக அல்லாவுக்கு கட்டுப்படுவோம் என்ற நியத்தோடு நாம் இந்த குர்மானியை கொடுப்போம் என்று சொன்னால் இவ்வளவு நாள் நீங்கள் அந்த குர்பானியிலிருந்து இரத்தத்தை பார்த்திருப்பீர்கள் கறியை பார்த்திருப்பீர்கள் தோலை பார்த்திருப்பீர்கள் அதை சமைத்து பிரியாணியை பார்த்திருப்பீர்கள் மூன்று நாளையே உப்பு கண்டத்தை பார்த்திருப்பீர்கள் இந்த முடிவிலே இறை அச்சத்தை அல்லாஹுடைய அருளை கொண்டு நிச்சயமாக நாம் பார்ப்போம் என்பதை அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லார்களே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தந்திருக்கக்கூடிய இரண்டு பெருநாள் தினங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய ஹஜ் பெருநாளுடைய தினத்திலே நாம் இந்த திடலிலே இங்கு ஒன்று குழுமி இருக்கின்றோம் ஒரு ஊரிலே இருக்கக்கூடிய இடங்களிலேயே அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான இடம் அல்லாஹுடைய பள்ளி வாயில்கள் ஆகும் ஆனால் அந்த பள்ளிவாசலை கூட விட்டுவிட்டு இன்றைய தினம் இந்த திடலில் நாம் வந்து இருக்கின்றோம் இங்கே வந்து நாம் நம்முடைய தொழுகையை நிறைவேற்றி இருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால் தொழுகை இல்லாத மாதவிடாய் பெண்கள் கூட இந்த பெருநாள் தினத்தினுடைய மகிழ்ச்சியில இந்த உரையில பங்கு பெற வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கட்டளையிடுகின்றது அப்போ இந்த உரை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருப்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது இந்த உலகத்தில் ஒவ்வொரு மதத்தை சார்ந்த மக்களும் பல்வேறு விதமான பண்டிகைகளை அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் கிறிஸ்துமஸ் ஆக இருக்கலாம் தீபாவளியாக இருக்கலாம் இப்படி பல்வேறு விதமான பண்டிகைகளை அவர்கள் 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 சார்ந்த மதங்களினுடைய சம்பிரதாயங்களின் அடிப்படையில் பண்டிகைகளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஹஜ் பெருநாளுடைய பண்டிகையை நாம் கொண்டாடுகின்றோம் என்று சொன்னால் ஏன் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகின்றது இதற்கான காரண காரியங்கள் என்ன என்பதை எல்லா மதத்துக்கும் பண்டிகை இருக்க மாதிரி முஸ்லீம்களுக்கு இந்த பண்டிகை என்று ஒற்றை வரியில இதை நாம் கடந்து சென்று விடுவதா அல்லது வேறு ஏதேனும் இதை தாண்டி இருக்கின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால் ஒரு காரியத்தை அது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி அதை செய்வதற்கு முன்னால் ஏன் எதற்கு என்று சிந்தித்து பார்த்து அதனுடைய உண்மையான தத்துவத்தை காரண காரியங்களை ஆராய்ந்து பார்த்து அதை தெரிந்து புரிந்து அதன்படி செயல்படுவதுதான் பொருத்தமானதாகவும் சிறப்புக்குரியதாகவும் இருக்கும் இரண்டால் படைத்தர் அப்புலாலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான் குரானுடைய வசனங்கள் ஓதப்பட்டால் அவர்கள் குருடர்களாக சிறீடர்களாக விடமாட்டார்கள் சிந்தித்து நல்லுணர்வு பெறுவார்கள் என்று அல்லாஹு தாலா திருக்குறானிலே கட்டளையிடுகின்றான் அந்தாந்த பெருநாள் பண்டிகையினுடைய கதாநாயகனாக நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களும் அவர்களோடு இருந்தவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் நமக்கு பல்வேறு விதமான படிப்பினைகளை நமக்கு அள்ளி தருகின்றது அல்லாது திருக்குறளில சொல்லி காட்டுகின்றான் இந்த இப்ராஹிம் இடத்திலும் அவ்வளோ இருந்த இடத்திலும் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கின்றது என்று சொல்லுகின்றான் மட்டுமில்லாமல் தந்தையிடத்திலே பிரச்சாரத்தை செய்யும் பொழுது தந்தை கடும் எதிர்ப்பை தெரிவிக்கின்றார்கள் கல்லால் கொள்ளுவேன் என்று சொல்லுகின்றார்கள் வீட்டை விட்டு வெளியேறுமாறு இளைஞனாக இருந்து ஒரு வாலிபனாக இருக்கக்கூடிய நேரத்தில் பெரும்பாலும் அந்த இளைஞன் தந்தையை சார்ந்துதான் இருப்பான் பொருளாதாரத்திற்காக அடுத்த கட்ட வாழ்விற்காக இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருந்து கொண்டு தன்னுடைய இளமை வாழ்க்கையை குடும்பத்தை விட்டு வெளியானார் தாய் பாசத்தை விட்டு வெளியானார்கள் தந்தையுடைய நேசத்தை விட்டு வெளியானார்கள் சொத்து சுகத்தை இழந்து விட்டு குடும்பத்தை விட்டு அவர்கள் தெருவிற்கு வந்தார்கள் வந்ததோட அவங்க வாழ்க்கை நிக்கிதா இல்ல அடுத்தடுத்து அல்லாஹுடைய கட்டளைகள் ஒவ்வொரு கட்டளைகளிலுமே அவர்கள் சிறப்பான முறையில எல்லா கட்டளைகளுக்கும் கட்டுப்படக்கூடியவராக இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் இருந்தார்கள் சமுதாய மக்கள் மத்தியிலே சென்று இந்த கொள்கையை சொன்னார்கள் சொன்னா என்று விட்டார்களா வந்து சொல்றாங்க சமுதாய மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து நெருப்பு குண்டத்திலே தூக்கி எரிகின்ற நேரத்திலே கூட உறுதியாக இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் இருந்த உயிரே போனாலும் சரி இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் சரி நெருப்பு என்று சொன்னால் கண்டிப்பாக அனைத்து உயிரினங்களுமே அஞ்சு நடுங்கும் பாம்பு என்றால் படையும் நடுங்கும் என்று சொல்வார்கள் ஆனால் பாம்பையே கையில் வைத்து விளையாடக்கூடிய பாம்பாட்டிகளும் இருக்கத்தானே செய்யறாங்க உலகத்துல எல்லாரும் அஞ்சக்கூடிய விஷயம் ஒன்று இருக்கணும் அது நெருப்பாக இருக்கலாம் அந்த நெருப்பிற்கு கூட தயாராக உயிரே போனாலும் சரி எரிஞ்சு நான் சாம்பலாக போனாலும் சரி கொண்ட கொள்கையில நான் உறுதியாக இருப்பேன் என்று தன்னுடைய உயிரையே தியாகம் செய்ய முன்வந்தார்கள் நான் பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு என்னுடைய போதுமானவன் என்று நெருப்பில விழக்கூடிய நேரத்தில் கொள்கையில உறுதியாக இருந்தார்கள் அத்தோடு விட்டானா இவர் கொண்ட கொள்கையில மேலும் எப்படி உறுதியாக இருக்கின்றார் என்று பல கட்டளைகளை கொண்டு அல்லாஹ் சோதித்தான் மனைவியை பாலைவனத்தில் விடுமாறு அல்லாஹ் கட்டளை இடுகின்றான் பாலைவனத்தில் கொண்டு போய் விடுறாரு நீண்ட காலம் கழித்து பிறந்த குழந்தையை அறுக்குமாறு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான் குழந்தையை அறுப்பதற்கும் தயாராக ஆகின்றார் இந்த வரலாறுகளை எல்லாம் பல நூறு முறைகள் நாம் கேட்டிருக்கின்றோம் இதுல பெற வேண்டிய படிப்பினை என்ன பாடம் என்ன அன்பாந்த சகோதரர்களே ஒரு பாலைவனத்தில் கொண்டு போய் மனைவியை விடுகின்றார் என்று சொன்னால் அங்க என்ன நடக்கும் என்பது இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு தெரியாதா உயிர் வாழ முடியாது தண்ணி இல்லாம மரணிக்க கூடிய சூழல் கூட இருக்கின்றது தெளிவாக இருந்தது என்றாலும் கூட ஒரு கட்டளை இட்டு விட்டான் என்று சொன்னால் என்னுடைய விருப்பு வெறுப்பு சிந்தனை யோசனை எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வச்சுட்ட தன்னுடைய சிந்தனை அனைத்தையுமே தூக்கி ஓரம் கட்டி வைத்து விட்டார் சொல்லிட்டாரா ஓகே யோசிக்கிறதுக்கு வேலையே இல்லை அல்லாஹ் யாருன்னு யோசிப்பேன் படைத்த ரப்புலாலனின் கருணையாளன் திருவையாளன் பேரன்பு மிக்கவன் பேர அறிவாளன் நான் என் மனைவி மீது என் மக்கள் மீது கொண்ட நேசத்தை விட என் இறைவன் என் மீதும் என் மனைவி மீதும் என் குழந்தை மீதும் வைத்திருக்கக்கூடிய நேசம் பெரியது படைத்தவன் பாதுகாப்பான் என்று உறுதியாக இருந்தார்கள் அல்லாவுடைய கட்டுக்கு அல்லா நீ சொல்லிட்டியா கட்டுப்படு என்று சொன்ன நேரத்தில் இப்ராஹிம் இஸ்லாம் எப்படி வந்தாங்க தெரியுமா அந்த சராசரங்கள் அகில உலகத்தை படைத்த அல்லாவுக்கு நான் கட்டுப்படுகின்றேன் அப்படின்னா கை தூக்கிடுவாங்க உடனே கட்டுப்படுறேன் அல்லா என்ன தியாகத்தை வேணாலும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன் கொண்டாட்டியா கொண்டு போய் விடுறேன் புள்ளையா நேசிச்சு பிள்ளை வெறுத்த பிள்ளை இல்லை அத்தாவுக்கு டார்ச்சர் கொடுத்து இந்த புள்ள இருக்கிறத விட சாகிறதே மேல் என்ற நிலையில இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் அறுக்க போனார்களா அப்படி அல்ல அல்லாஹ் இப்ராஹிம் அலுவலாம் அவர்களை பற்றி சொல்லி காட்டுகின்றான் இப்ராஹிம் அவர்கள் ரொம்ப இலகிய மனமுடையவராக இருந்தார் அதனால தான் வீட்டை விட்டு துரத்துல அந்த அத்த ஆசருக்கு கூட அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள் அப்படி ஒரு கல்லால் இருந்து கொள்ளுவேன் என்று சொன்ன தந்தைக்காகவே பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவுக்கு இலகிய மனம் கொண்டவர் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர் அப்போ புல்ல மேலே அவங்க வெறுப்பா வச்சிருப்பாங்க பலகாலம் கழித்து பிறந்த குழந்தை அந்த இஸ்மாயில் இஸ்லாம் அவர்கள் மீது அவர்கள் எவ்வளவு பாசத்தை வச்சிருப்பாங்க என் பாசம் என் நேசம் எல்லாம் ஓகே ஆனால் உன்னுடைய கட்டளை என்று வந்துவிட்டால் அதற்காக எந்த விலையும் கொடுப்பேன் நெருப்புல தூக்கி போடக்கூடிய நேரத்தில் நானே இல்லை என்று ஆன பின்னால் எனக்கு நான் இஸ்மாயில் அல் இஸ்லாம் அவர்கள் மீது நான் வைத்திருக்கக்கூடிய நேசம் பெருசா என் பிள்ளையை நான் அறுக்க தயார் என்று அல்லாவுடைய கட்டளைக்கு முன்னால் இப்படி அவர்களுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணாங்க உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான படைப்பினங்களிலேயே அல்லாஹ் தன்னுடைய அடியார்களில் ஒருவரை உச்ச தோழனாக ஆக்கியிருக்கின்றான் என்று சொன்னால் அந்த சிறப்புக்குரிய தோழர் இப்ராஹிம் அலை அவர்களாகத்தான் இருக்க முடியும் இவ்வளவு சிறப்பு மிக்க ஒருவராக முன்மாதிரி மிக்க ஒருவராக இப்ராஹிம் அலை அவர்கள் பரிணமித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அப்படி என்ன இப்ராஹிம் அலுவலாம் அவருடைய வாழ்க்கையில நமக்கு படிப்பனை இருக்கின்றது என்ன பாடத்தை நாம் கற்க வேண்டும் என்று நம்மை படைத்த நம்புனாலுமே நம்ம இடத்துல கட்டளையிடுகின்றான் என்று பார்க்கும் பொழுது நபி இப்ராஹிம் அலு இஸ்லாம் அவர்கள் சிலை வணக்கத்தை செய்யக்கூடிய குடும்பத்தில் அவர்கள் பிறக்கின்றார்கள் பூஜை புரஸ்காரம் செய்வது சிலைக்கு வேண்டிய காணிக்கைகளை செய்வது இப்படி ஒட்டுமொத்தமாக சிலை வணக்கத்தையே செய்து கொண்டிருந்த அவருடைய தந்தை ஆசருடைய வணக்க வழிபாடுகளை குழந்தை முத பருவத்திலேருந்து பார்த்து வந்த இப்ராஹிம் அலுவலாம் அவர்கள் ஒரு கட்டத்திலே அது குறித்து சிந்திக்க ஆரம்பிக்கின்றார்கள் இவற்றுக்கு கைகள் இருக்கின்றது இதை கொண்டு எதையுமே அவை பிடிப்பதில்லை கால்கள் இருக்கின்றது நடப்பதில்லை நாம் பேசுகிறோம் அதுக்கு கேட்கறதில்லை அது திருப்பி மட்டும் பதிலும் சொல்ல மாட்டுகின்றது நம்ம அந்த நாம உருவாக்குகின்றோம் நாமே இந்த பொருளை எப்படி கடவுள் என்று சொல்லுகின்றோம் என்றெல்லாம் பல வகையில அவர் சுயமாக சிந்திக்க ஆரம்பிக்கின்றார் இந்த சிந்தனை என்பது அவருடைய தாத்தாவிடத்தில் இருந்தோ அவருடைய அத்தாவிடத்தில் இருந்தோ அம்மாவிடத்தில் இருந்தோ அவருக்கு கடத்தப்படவில்லை காலம் காலமாக அவர்கள் தலைமுறை தலைமுறையாக சிலைகளை வணங்கி கொண்டு வந்த நேரத்திலே இந்த சிந்தனையிலிருந்து முற்றிலுமாக மாறுபட்டு புதிய பரிணாமத்தை இப்ராஹிம் அலுவலாம் அவர்கள் அடைந்து தன்னுடைய சுய சிந்தனையின் வாயிலாக இது எப்படி கடவுளாக இருக்க முடியும் என்று சிந்திக்க ஆரம்பிக்கின்றார்கள் சிந்திக்க ஆரம்பித்த போது அவருக்கு ஒரு உண்மை தெளிவாகிவிட்டது நிச்சயமாக இது கடவுளாக இருக்க முடியாது வேறு எது கடவுளாக இருக்க முடியும் என்ற ஆய்விற்குள்ளே நபி இப்ராஹிம் அலுவலாம் அவர்கள் செல்ல ஆரம்பித்தார்கள் உண்மையையும் கண்டறிந்தார்கள் அல்லாஹ் அவருக்கு நேர்வழியும் காட்டினான் அல்லாஹ் குரான் காட்டுகின்றான் இறை நம்பிக்கையாளர்களுக்கு சொர்க்கத்திற்கு பகரமாக அவருடைய உயிர்களையும் பொருள்களையும் நான் விலைக்கு வாங்கி கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் இந்த வசனத்திற்கு இலக்கணமாக வாழ்ந்து காட்டியவர்கள் நபி இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் ஸ்வர்க்கம் வேணும் அல்லாவுடைய அருள் வேணும் என்று சொன்னால் இதுக்கு பகரமா என்ன செய்யணும் இருப்பதாக நமக்கு சொல்லுகின்றார் அவர்களும் ஈமான் கொண்டார்கள் நாமும் ஈமான் கொண்டிருக்கணும் விஷயத்துக்கு வருவோம் இந்த வரலாறு காலங்காலமாக நாம கேட்குற ஒன்று தான் இப்போ என்ன பாய் செய்யலாம் அவங்க செஞ்சாங்க கொண்டாங்க எல்லாம் கரெக்ட் தான் எதுக்கு இந்த பயன் எதுக்கு எங்களுக்கு எதுக்கு பண்றீங்க வருஷா வருஷம் இதே இப்ராஹிம் இஸ்லாமுடைய வரலாறை பண்ணுகின்ற இது ஒரு சடங்கா இது ஒரு சம்பிரதாயமா எதுக்காக இந்த பயானை அல்லாஹுடைய அருளை நான் பெற வேண்டும் நான் பெற வேண்டும் என்று ஒரு இறை நம்பிக்கையாளன் விரும்புவான் என்று சொன்னால் அவனிடத்திலிருந்து அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கின்றான் என்பதை நாம் விளங்கிக் கொள்வதுதான் இந்த வரலாற்றினுடைய நோக்கம் அதுதான் அல்லாஹ் முன்மாதிரி சொல்றான் வாழ்க்கையில நாம் இப்ப குர்பானி கொடுக்க போறோம் வாய்ப்புள்ளவர்கள் குர்பானி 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 கொடுக்க போறோம் எதற்கு பகரமாக இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள் நாம் எதற்கு பகரமாக குர்பானி கொடுக்க போறோம் யோசிச்சு பாருங்க அல்லாவுடைய கட்டளை அவர்களுக்கு தெளிவாக வந்துருச்சு மகனை அறுத்து பலியிட வேண்டும் மகனிடத்தில் கேட்கின்றார் மகனும் கண்ட கனவை மெய்ப்படுத்துங்கள் என்று அத்தாவுக்கு விட்டார் தகப்பனும் பிள்ளையுமாக அல்லாவுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக பெட்டுவதற்கு தயாராக ஆகிவிட்டார்கள் அல்லாவுடைய கட்டளை கண்ட கனவை நீர் மெய்ப்படுத்தி நீர் இதற்கு பகரமாக வார்த்தையை கவனிங்க இதற்கு பகரமாக பயனை பலி கொடுக்க வேண்டாம் இதுக்கு பதிலாக பகரமாக இந்த மகத்தான பலிப்பிராணியை நீ கொடு என்று அல்லாஹ் ஒரு பலிப்பிராணியை கொடுத்தா இதான் வரலாறு அவர்கள் அல்லாவுடைய கட்டளையை கேட்டார்கள் கட்டுப்பட வந்தார்கள் பலியிட தயாரானார்கள் வேற ஒரு பலிப்பிராணியை கொடுத்து அல்ல அதனை செஞ்சுட்டான் பூர்த்தி செஞ்சுட்டான் இப்போ நாம பலியிட போறோமோ எதை பலியிட போறோம் எதற்கு பகரமாக பலியிட போகின்றோம் நமக்கு என்ன கட்டளை இடப்பட்டிருக்கு பிள்ளை அறுக்க சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கானா நம்மளை யாராவது இப்போ ஏன் பிள்ளையா இருக்கிறதுக்கு எனக்கு அல்லாஹ் கட்டளை இல்ல

காலம் காலமாக என்ன செய்து கொண்டு வருகின்றோமோ அதை அச்சரம் பிசகாமல் கேள்வி கேட்காமல் கண்மூடித்தனமாக கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்று கட்டுப்பட்டு ஆன்மீகம் என்று உலகமே இன்றளவும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அறிவு புரட்சியை நபி இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்கள் செய்து காட்டுகின்றார்கள் சிறை வணக்கத்திலிருந்து வெளிப்பட்டு அவர் தன்னுடைய தந்தையிடத்தில் பிரச்சாரத்தை மேற்கொள்கின்றார்கள் தந்தையை நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காரியம் அது தீமையானது என்று தந்தையிடத்தில் அவர்கள் பிரச்சாரம் செய்கின்றார்கள் தந்தை அவரை வீட்டை விட்டு வெளியேற்றுகின்றார் முதலாவதாக விஷயம் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய படிப்பினை ஆன்மீகமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அதை சிந்தித்து ஆய்வு செய்து தான் ஒரு விஷயத்தை ஏற்க வேண்டும் குறிப்பாக கடவுள் என்று வந்துவிட்டால் ஆய்வு செய்தே ஆக வேண்டும் என்பதை இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவருடைய வாழ்க்கையில் நாம் படிப்பினையாக பெற முடிகின்றது நேரத்தில் அவர் பல்வேறு விதமான இழப்புகளை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது அந்த ஒவ்வொரு இழப்புகள் வரக்கூடிய காலகட்டத்திலும் அல்லாஹிற்காக அல்லாஹுடைய திருமுகத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிக்கின்றார் தியாகம் செய்கின்றார் சுபகான் அல்லா வாயிலாக வாயிலாக ரபுலாலமீன் எனக்கு ஏராளமான கட்டளைகளை வைத்திருக்கின்றான் கொடுத்திருக்கின்றான் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றான் ஈமான் கொண்ட இறை நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு அடியார்களுக்கும் அல்லாஹுடைய கட்டளை வந்துவிட்டது அந்த கட்டளையை செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா தயார் என்று சொன்னால் அதிலே பல தியாகங்கள் செய்ய வேண்டியிருக்கு சும்மாலாம் அந்த கட்டளை செஞ்சிட முடியாது நான் தூக்கத்தை தியாகம் செய்தால்தான் காலையில பஜிருக்கு தொழுகைக்கு செல்ல முடியும் தொழுக வேண்டும் என்பது அல்லாவுடைய கட்டளை இது எனக்கு புரியுது வார வாரம் பயன்ல சொல்றீங்களே நல்லா தான் கேட்குதே காது கேட்குது ஆனா தொழ முடியல தூக்கம் வருது எப்படி இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் தன்னுடைய நேசத்தை அறுத்து உணர்வுகளை அறுத்து அல்லாஹுடைய கட்டளை என்று வந்துவிட்டால் தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் ஒதுக்கி ஓரம் கட்டிவிட்டு அல்லாகுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட தயாராக வந்தார்களோ இறைவா இன்றைய தினத்திலிருந்து ஃபாஸ்டிஸ்ட் பாஸ்ட் தோணுது போச்சு இந்த தினத்திலே நான் ஒரு சங்கல்பத்தை எடுக்கின்றேன் நான் காலையில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம் என்பது ஆஹா ரம்மியமாக சுகமாக அப்படியாப்பட்ட ஒரு மனமெல்லாம் எல்லாம் ஒன்றி போகக்கூடிய ஒரு நல்ல தூக்கத்திலே நான் இருக்கின்றேன் எனக்கு பிடித்திருக்கின்றது பிடிக்கவில்லையா உன்னுடைய கட்டளை நான் தூக்கத்தில் இருந்து எழுந்திருக்க வேண்டுமா உன்னுடைய திருப்பொருத்தத்தை நாடியவனாக இந்த படுக்கையை விட்டு நான் விலகுகின்றேன் அதானே நம்ம கிட்ட கட்டளை இந்த படுக்கையை விட்டு விலகி என்னுடைய கால்கள் உன்னுடைய இறை ஆலயத்தை நோக்கி நடக்க தயார் இனிமேல் என்னுடைய வாழ்க்கையை அப்படி நான் அமைத்துக் கொள்வேன் இறைவா இதற்கு பகரமாக நான் போய் இந்த ஆட்டை குர்பானி கொடுக்கிறேன் இதற்கு பகரமாக நான் இந்த மாட்டை குர்பானி கொடுக்கின்றேன் என்று போனால் இருக்குது பொருத்தமா இருக்கு அவருக்கு ஒரு கட்டளை வந்தது அவர் தயாரானார் அதற்கு பகரமாக அவர் ஒரு பலிபிராணி கொடுத்தார் எனக்கும் ஒரு கட்டளை வந்தது நானும் தயாராகிவிட்டேன் உறுதி பூண்டு விட்டேன் தியாகம் செய்ய தயாராகிவிட்டேன் நானும் ஒரு பலி பிரியாணியை தர செல்லுகின்றேன் என்று சொன்னால் இருக்கு இந்த முடிவே இல்லைனா அன்பாந்த என்னுடைய சகோதர சகோதரிகளே சிந்தித்து நான் திரட்டிய செல்வம் கொஞ்சமா நெஞ்சமா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா ஒரு காசை திரட்டுறது நெத்தி வேர்வையை நிலத்தில் சிந்தி ரத்தத்தை வேர்வையாக உருக்கி அஞ்சும் பத்துமாக நான் என்னுடைய கஷ்டமரிடத்திலே பேசி வாதம் செய்து கூட்டி பெருக்கி அள்ளி சம்பாதித்த என்னுடைய பொருளாதாரத்தை இறைவா நீ பாட்டு சாதாரணமாக சொல்லிட்ட தர்மம் செய்யணும் எனக்கு எப்படி முடியும் கஷ்டமா இருக்குதே நீ எதை கேட்டாலும் கொடுப்ப காசை கேட்கிறே எப்படி நான் கொடுக்கிறது கொடுக்கிறேன் இது எனக்கு விருப்பமானதாக இருக்குது இந்த பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு கொண்டு இந்த உலகத்திலே நான் பல சுகங்களை அனுபவிக்கலாம் என்னுடைய சுகம் எனக்கு பெருசில்லை உன்னுடைய திருப்பொருத்தம் எனக்கு பெரிது உன்னுடைய கட்டளை தான் எனக்கு பெரிது என்ன செய்யணையால் காசு வேணுமா பொருளாதாரம் வேணுமா கொடுக்கிறேன் தர்மம் செய்கின்றேன் இவ்வளவு நாள் ஒரு கஞ்சனாக நான் வாழ்ந்து விட்டேன் இன்றைய தினத்திலே இந்த திடலிலே நான் ஒரு முடிவெடுக்கின்றேன் என் பொருளாதாரத்தை நான் சேர்த்து சேர்த்து வைக்கக்கூடிய கஞ்சனாக நான் இருக்க மாட்டேன் ஈமானும் கஞ்சத்தனமும் ஒன்று சேராது ஐயோ என் உள்ளத்தில் கஞ்சத்தனம் வந்து விட்டதா என்னுடைய கஞ்சத்தனத்தை நான் விட்டோடி அறுத்து எறிகின்றேன் எனக்கு பிடிச்சிருக்கு உனக்கு பிடிக்கலையா எனக்கு விருப்பமான இந்த பொருளாதாரத்தை எனக்கு விருப்பமான இந்த பத்தாயிரத்தை என் மனதுக்கு பிடித்த இந்த தங்க செயலை என் மனதுக்கு பிடித்த இந்த சொத்து சுகத்தை என் மனதுக்கு பிடித்த இந்த பொருளாதாரத்தை உன்னுடைய பாதையிலே உன்னுடைய அடியார்களுக்காக நான் மாறி வழங்குகின்றேன் அதுலதான் உனக்கு திருப்தி கிடைக்குமா இதுக்கு பகரமா தான் சொர்க்கத்தை போறியா சொர்க்கத்தை கூலியா தருவியா அதான் வேணும் அதுக்கு நான் கஷ்டப்படுறேன் இந்த வாழ்க்கை எனக்கு நிலையற்றது ரொம்ப நாள நிலையான அந்த வாழ்க்கையின் அதிபதியே அந்த வாழ்க்கைக்காக பொருளாதாரத்தை நான் தியாகம் செய்கின்றேன் இதற்கு பகரமாக ஆட்டை குர்பானி கொடுக்கின்றேன் இதற்கு அடையாளமாக மாட்டை குர்பானி கொடுக்கின்றேன் கரெக்ட் அவருக்கு வந்த கட்டளை அந்த கட்டளையை அவர் செய்ய தயாரானார் அதற்கு பகரமாக அல்லாஹ் ஒரு பலிப்புராணியை கொடுத்த அது இரையச்சம் எனக்கு ஒரு கட்டளை அந்த கட்டளைக்கு நான் தயாரானேன் அப்போது என் மனம் சங்கட சங்கடப்பட்டது இருந்தாலும் அல்லாவுக்காக தியாகம் செய்வேன் இதற்கு அடையாளமாக ஒரு பலிபுராணி கரெக்ட் மேட்சிங் சூப்பர் ஆஹா கேட்கறதுக்கே நல்லா இருக்குங்க உங்க உள்ளங்களுக்கு இது புரியவில்லையா உள்ளம் ஏற்றுக்கொள்ளதா இல்லையாங்க நம்ம சொல்றது கரெக்ட் ஆமாங்க தாங்க பண்டிகை இப்படிதாங்க இருக்கணும் இதைத்தான் எல்லாம் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறான் என்று புரிந்து கொள்ள முடிகின்றதா இல்லையா அன்பாந்த சகோதரர்களை ஒரு வயிற்றுல பூத்த இரு மலர்கள் ஒரு தாயுடைய வயிற்றுல இருந்து நான் அண்ணனாக முன்னாடி வந்துட்டேன் அவ தங்கச்சியாக பின்னாடி வந்துட்டா ஏதோ காரண காரியங்களுக்காக எனக்கும் அவளுக்கும் இடையில சண்டை உங்களுக்கும் உங்கள் சகோதரிகளுக்கும் இடையில சண்டை உங்களுக்கும் உங்களுடைய சகோதரர்களுக்கும் இடையில சண்டை அந்த சண்டைக்கு முழு காரணமும் அவள்தான் நான் எந்த விதத்திலும் அநியாய காரணமாக இல்லை தேவையில்லாம சொத்து பிரச்சனையில் அவதான் கேஸ் போட்டா தேவையில்லாம ஒரு சபையில வச்சு என்னை அசிங்கமாக பேசி என்னுடைய மச்சான் என்னை கேவலப்படுத்தினார் என் தங்கச்சி என்னை கேவலப்படுத்தினார் என் அண்ணன் என்னை கேவலப்படுத்தினான் நான் தலை குனிந்து நிற்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டார்கள் இதான் நிலைமை அல்லாவுடைய கட்டளை வருகின்றது சுபகான் அல்ல உறவுகள் உறவை பேணுவது என்றால் என்ன அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் உறவை யார் வெட்டி வெட்டி போகின்றார்களோ அவர்களோடு யார் ஒட்டி சேருகின்றார்களோ அதுதான் உறவை பேணுவதாக ஆகும் அவர்கள் தவறித்தவாக இருக்கலாம் தீங்களை தவறாக இருக்கலாம் அல்லாவுடைய பொருத்தத்தை நாடி நீ அவர்களோடு போய் உறவை பேணிக்கொள் நான் சொல்றேன் சொல்லுகின்றேன் பத்து வருஷம் ஆச்சு தீ தோற தண்ணி தோறும் பாங்க மூஞ்சில கூட முழுக்கவே பிடிக்க மாட்டேங்குது என் மாமி கூட சண்டை என் பெரியா கூட சண்டை என் பெரியமா கூட சண்டை காரணம் எல்லாம் அவர்கள் மீது தான் இருந்து போகட்டும் நீ சொல்லிவிட்டாயா என் உணர்வை நான் அறுக்கின்றேன் யாரா என் உணர்ச்சிகளை நான் அறுக்கின்றேன் ஏய் சொன்னவன் நீ போறேன் யாரா என்ன தருவ அதான் சொல்லிட்டேனப்பா உடைய உயிர்களையும் பொருள்களையும் நான் விலைக்கு வாங்கிக்கிட்டேன் சொர்க்கத்துக்கு பகரமாக இந்த பெருநாள் தினத்திலே உன்னுடைய திருமுகத்திற்காக உன்னுடைய கட்டளைகளுக்காக இந்த உலகத்தில் எங்களுக்குள்ள ஏற்பட்ட சில மனம் ஆச்சரியங்களுக்காக நான் பேசாமல் இருந்துவிட்டேன் அதுக்கு காரணம் ஆயிரம் இருக்கலாம் ஒரே காரணம் தான் நான் பேசுவதற்கு உன்னுடைய கட்டளை இது நல்லா இருக்குங்க சூப்பர் இப்படி இப்படி அல்லாஹுடைய கட்டளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் கட்டளைகள் இருக்கின்றன சிலர் சிகரெட் பழக்கத்தில் இருக்கலாம் விரும்பிய விரும்பாமலும் ஏதோ ஒரு வகையில அந்த தீய பழக்கத்துக்கு ஆளாகிவிட்டான் அவன் முடிவெடுக்கின்றான் இறைவா அது பிடிக்காம என்னால இருக்கவே முடியாது கை கால்லாம் ஆடும் எனக்கு செத்தே கூட போறன போயிட்டு போ உன் திருமுகத்துக்காக இந்த பழக்கத்தை விடுகின்றேன் இறை கட்டளைகளுக்காக இப்படி ஒவ்வொருத்தராக ஒவ்வொன்றாக யோசித்து பாருங்களேன் இந்த பயானுக்கு பின்னாடி துவா செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நேரம் கிடைக்கும்ல அந்த பத்து நிமிடத்துல அல்லாஹுடைய கட்டளைகளில் பலது நாம் செய்வோம் இங்க வந்திருக்கா பெரிய பாவிகளா அப்படி அல்ல உதாரணத்துக்கு நூத்தில நாம எண்பது களை பிடிப்போம் இருபதுல குறைபாடு இருக்கும் பத்துல குறைபாடு இருக்கும் இருபதுல குறைபாடு இருக்கும் அந்த பத்து என்ன என்பதை கண்டறிந்து முழுமைப்படுத்துவோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மையும் நேசிக்க தயாராக இருக்கின்றான் இரு கரத்தை ஏந்தி அல்லாஹூ தலா நம்மிடத்தில் அன்பு பொழிவதற்கு தயாராக இருக்கின்றான் பல தியாகங்களை செய்து உனக்காக உன் திருமுகத்திற்காக எப்படி இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் தியாகத்தை செய்து உன்னுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டார்களோ நானும் அதுபோல் போல் கட்டுப்பட தயாராக இருக்கின்றேன் இறைவா என்று இந்த அவையிலே இந்த பெருணாந்திரத்திலே இந்த பாக்கியமிக்க இந்த தினத்திலே நாம் அல்லாவிடத்திலே கையேந்தி நம்முடைய சங்கல்பத்தை வைத்து அதுக்கும் நீதான் உதவ வேண்டும் யா என் சங்கல்பத்திலே நான் பலகீனமானவன் பலகீனமானவனாக நீ என்னை படைத்து விட்டாய் அல்லாஹ் என் உள்ளத்தை உறுதியாக்க நான் எந்த வேண்டும் என்று விரும்புகின்றேனோ அந்த நீ உதவி செய்யா என்ற அல்லாவிடத்திலே உதவி கேட்டவர்களாக அல்லாவுக்கு கட்டுப்படுவோம் என்ற நியத்தோடு நாம் இந்த குர்மானியை கொடுப்போம் என்று சொன்னால் இவ்வளவு நாள் நீங்கள் அந்த குர்மானியில் இருந்து ரத்தத்தை பார்த்திருப்பீர்கள் கறியை பார்த்திருப்பீர்கள் தோலைப் பார்த்திருப்பீர்கள் அதை சமைத்து பிரியாணியை பார்த்திருப்பீர்கள் மூன்று நாளைய உப்பு கண்டத்தை பார்த்திருவீர்கள் இந்த முடிவிலே இறை அச்சத்தை அல்லாகுடைய அருளை கொண்டு நிச்சயமாக நாம் பார்ப்போம் என்பதை உறுதியாக கூறி அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களை மென்னை மாற்றி அருமுறைவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் வாக இருதுவான அனின் ஹந்திரிடா இறப்பிலார்கள் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்